Cook with Comali என்ன அவ்வளோ முக்கியமா? Why do I want to make a video supporting Manimegalai? ஏன்னா it's not about a show anymore. ஒரு புள்ளியை பத்தி ஒருத்தங்க இவ்வளோ கண்ணியமா அந்த டாக்ஸிக் ஜோன்லேருந்து கம்ப்ளீட்லி கிளம்பிட்டு, எவ்வளோ தைரியமான முடிவு to quit Cook with Comali. அந்த ஜோன்லேருந்து நவந்ததுக்கு அப்புறமா கிளியரா அங்க என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு அந்த பொண்ணு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. Manimegalai, my goodness Manimegalai, so much respect for you. I am on your side girl and I know what you went through. எப்பேற்பட்ட பொம்பளை அது அப்படின்னு அவங்க எக்ஸ் ஹஸ்பண்ட் கிட்ட நீங்க பேசி பாருங்க, தெரியும். அந்த பையன் எனக்கு தம்பி பையன், சச் அ நைஸ் பாய், எவ்வளோ பொட்டென்ஷியல் உள்ள பையன், நாசமா அடிச்சிருச்சு அவனை. இதெல்லாம் பத்தி பேசினா நான் ரூமர் சொல்றேன்பாங்க. But the aim of this video is to say that I support Manimegalai. Literally லைஃப்ல ஒரு எதிரி சம்பாதிக்காத மணிமேகலைய ஏன் பிராங்கா அவ்வளோ டார்ச்சர் பண்ணினாங்க அப்படின்னா, பிராங்காவோட பர்சனாலிட்டி டைப் புரிஞ்சுக்கிட்டாலே we will understand. Queen mother நார்சிசிஸ்டும்பாங்க இவங்களை. எல்லாரையும் தங் தன்னுடைய தம்பி பையன் அப்படின்னு அடக்கி அடக்கி அங்கேருந்து செக்ஷுவல் ரூட்டுக்கு இழுப்பாங்க. இதுல ப- பல எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. ஏர்லியஸ்ட் வந்து ஆல்ஃபிரட் ஹிச்காக்கோடைய சைக்கோ படத்துல மிஸ்ஸஸ் பேட்ஸ் அப்படின்ற அந்த மதர் கேரக்டர். சமீபத்துல மம்முட்டி படம் ரோர்ஷாக்ல வர அந்த மதர் கேரக்டர். அல்டிமேட்லி இந்த மாதிரி விமன் வந்து வாண்ட் ஆல் their அடிமைகள் and men in a wheelchair, son in a wheelchair சின்ரோம்பாங்க. அவங்களுக்கு டேடி இஷ்யூஸ் இருக்கிறதுனால அவங்க தகப்பனையே அவங்க வீல் சேர்ல வச்சுதான் ஒரு பக்கம் ஆசையாவும் இருக்கணும், இன்னொரு பக்கம் கொடுமையும் படுத்தணும் அப்படின்றதுக்காக உலகத்தையே அப்படி பண்ணிடுவாங்க. Another example is Julie Ganapathi.